அனைவருக்கும் வணக்கம். நாம் அகத்திய மாமுனிவருடைய பலதரட்டு என்கிற நூற்தொகுப்பிலே இருந்து எண்ணற்ற அகத்தியர் பெருமானுடைய ஞான கருத்துக்கள் பொதிந்த பாடல்களை பார்த்து வருகிறோம். அந்த வரிசையிலே இன்றைக்கு அகத்திய மாமுனிவர் அருளிய பரிபூரண ஞானம் என்கிற நூல் தொகுப்பிலே இருந்து நல்ல ஆழ்ந்த ஞான கருத்துக்கள் பொதிந்த பாடல்களை பார்க்க இருக்கிறோம். சித்தி என்றால் குருபதத்தில் நிற்க வேணும், திறமாக வாழைபதம் பணிய வேணும், புத்தியுடன் சுழுமுனையை அறிய வேணும், புதுமை கண்டு வாசியினால் உறைய வேணும், பத்தியுடன் வாதவித்தை அறிய வேணும், பற்பம் செந்தூரம் உண்டு தேர வேணும், முத்தி என்றால் கண்டத்தை காண வேணும், முந்த ஒன்றும் இல்லாத பொருளைப்பாரே. சித்தி என்றால் என்ன? ஒரு காரியத்திலே வெற்றியடைந்து அதிலே பூரணத்துவத்தை பெறுவது சித்தி என்றாகிறது. இந்த சித்தியை பெற்றவர்கள் சித்தர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். அதாவது தாங்கள் மேற்கொண்ட ஒரு விடயத்திலே முழுமை பெற்று முழு ஞானியாக மாறக்கூடிய நிலையை சித்தி என்று குறிப்பிடுகிறோம். யோக சித்தி, வாத சித்தி, வைத்திய சித்தி, ஞான சித்தி என்பதாக பலவிதமான சித்திகளை சித்தர்கள் தேடுகிறார்கள். அதிலே குறிப்பாக ஞானம் என்பது வாய்த்தால் மட்டுமே ஆன்ம பிரகாசத்தை அடைய முடியும். அதை அடைய வேண்டும் என்றால் குருவிடத்திலே சரணாகதி செய்தாக வேண்டும் என்று மறுபடியும் இங்கே வலுவாக அகத்திய மாமுனிவர் குறிப்பிடுகிறார். வாழையின் பாதங்களை பணிய வேண்டும், குருவின் பதத்திலே நிற்க வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். வாழை என்று சொல்லுவது நம்முடைய ஜீவசக்தியாகிய வாயுவைத்தான். குரு என்று சொல்லுவது அடங்கி நிற்கக்கூடிய நம்முடைய மனதைத்தான். வாழையின் பாதங்களாக இருக்கக்கூடிய சந்திரகலை சூரியகலையை சரியாக பயன்படுத்தி மனதை சுழுமுனை மையத்திலே ஒடுக்கிவிட்டால் ஒடுங்கிய அந்த மனமானது முழுமையான ஞானத்தை தரக்கூடிய குருவாக மாறி அமைகிறது. அது காரணமாகவே அடங்கிய மனமே சத்குரு என்று ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளி செய்தார்கள். சுழுமுனையை அறிய வேண்டும் என்றால் புத்தி வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். சித்தி அடைய வேண்டும் என்றால் வாழையின் திருவடிகளை பணிய வேண்டும். அது பணியக்கூடிய இடம் என்பது சுழுமுனை என்று அறிந்திருக்கிறோம். அந்த சுழுமுனையை அடைய வேண்டும் என்றால் அதற்கு புத்தி வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். இங்கே புத்தி என்று சொல்லப்படுவது எது?
எப்படி திட்டமிட்டு எப்படி பயணப்பட்டு எப்படி ஓரிடத்தை ஒரு இலக்கை சென்று அடைய வேண்டும் என்பது குறித்தான திட்டமிடல்களை கொண்டிருப்பது புத்தி என்றாகிறது. புத்திமான் பலவான் என்றெல்லாம் சொல்லுகிறார்களே, அது இதற்காகத்தான். சுழுமுனையை நம்முடைய புத்தியை கொண்டு அறிய வேண்டும். அதாவது சரியான வகையிலே எப்படி செய்ய வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்பதை குறித்தான தெளிவான ஒரு வரைபட விளக்கத்தை உருவாக்கி கொள்வதற்கு புத்தி என்று பெயர். சுழுமுனையை அறிய வேண்டும், அடைய வேண்டும். ஆனால் அதற்கு பல வகையான வழிகள் இருக்கின்றன. யோக சாதனத்திலே சுழுமுனையை அடைவதற்காக எண்ணற்ற வழிவகைகள் சித்தர்களால் சொல்லப்பட்டிருக்கின்றன. ஒரு நிறைநிலை அடைந்த ஞானி என்பவர் தனக்கென்று ஒரு பாணியை உருவாக்கி கொண்டு அதன் வழி பயணப்பட்டு தன்னை அறிந்திருக்கிறார். ஒருவருக்கு சொல்லப்பட்ட நடைமுறைகள் மற்றவருக்கு பொருந்தி போகாது. ஒரு குறிப்பிட்ட வித்தையை இப்படி செய்ய வேண்டும் என்று ஒருவர் தன்னுடைய அனுபவத்தை கொண்டு சொல்லிக் கொடுக்கிறார். ஆனால் அந்த அனுபவத்தை அப்படியே பயன்படுத்தி அதுதான் என்று கொண்டுவிட முடியாது. அவரவருடைய உடலமைப்பு, அவரவர் வாழ்ந்திருக்கக்கூடிய வாழிடம், அங்கு இருக்கக்கூடிய தட்பவெப்ப சூழ்நிலைகள், அவருடைய உணவு முறைகள், அவருடைய பூர்வ கர்ம வினைகளின் அழுத்தம் ஆகியவற்றை கொண்டு இது தீர்மானிக்கப்படும். எனவே சுழுமுனையை புத்தியை கொண்டு அறிய வேண்டும் என்று சொல்லியதால் முறையாக தன்னை பற்றியும் தன்னுடைய சூழலை பற்றியுமான புரிதல் ஏற்பட்டு அதன் மூலமாக ஞானத்தை தேடக்கூடிய பக்குவத்தை பெற வேண்டும் என்று அகத்தியர் குறிப்பிடுகிறார். அது மட்டுமல்ல, புதுமை கண்டு வாசியினால் உறைய வேண்டும் என்கிறார். புதுமை என்பது என்ன? இதுவரையிலும் நாம் காணாமல் இருக்கக்கூடிய ஒன்றை கண்டால் அது புதுமை. இதுவரையிலும் சுழுமுனையை கண்டிருக்கவில்லை, சுழுமுனையினுடைய அனுபவத்தை கண்டிருக்கவில்லை. அதை காணும் போது அது புதுமையாக இருக்கிறது. அதை காண்பது எப்படி? வாசியினால் மட்டுமே அதை காண முடியும். சரி, வாசி என்றால் என்ன? அதை எப்படி நாம் சாதித்துக் கொள்வது என்று பார்த்தால் வாதவித்தை அறிய வேண்டும், பற்ப செந்தூரத்தை உண்டு தேர வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். ரசிதமாற்று வித்தை என்று அழைக்கப்படக்கூடிய கீழ்நிலையாக இருக்கக்கூடிய உலோகங்களை மேல்நிலையாக மாற்றக்கூடிய ஆற்றல் பொருந்திய பற்ப செந்தூர வகைகளை தயாரித்து அவற்றை உட்கொள்ளும் போது வாசி வலுவாகும், தேகம் திடமாகும், அதன் மூலமாக யோக பயிற்சியிலே வேகமாக முன்னேற முடியும் என்று அகத்தியர் குறிப்பிடுகிறார். சற்று பொறுங்கள், அவசரப்படாதீர்கள். இதை சொல்லிவிட்ட காரணத்தால் உடனே பற்ப செந்தூரங்களை உண்டுவிட்டால் மட்டும்தான் வாத சித்தி அல்லது வாசி சித்தி என்பது கிடைக்கும் என்று முடிவு கட்டிவிட வேண்டாம். இங்கே சொல்லப்பட்டிருப்பதை காட்டிலும் முறையாக குருமார்களின் வழிகாட்டுதல் படி முத்தி பெறுவதற்கு கண்டத்தை காண வேண்டும் என்கிற வார்த்தையை இங்கே குறிப்பிடுவதையும் கவனியுங்கள். கண்டம் என்பது தொண்டைக்குழி. தொண்டைக்குழியிலே இருந்து அண்ணாக்கு பாதைக்கு வாசியை செலுத்தக்கூடிய அடிப்படை விடயத்தை தெரிந்து கொண்டு விட்டால் முந்த ஒன்றும் இல்லாத பொருளை பார்த்துவிட முடியும் என்பது பொருளாகிறது.
இங்கே பற்ப செந்தூரங்களை உண்பது என்பது ஒரு முறை. ஆனால் பற்ப செந்தூரங்களை முறையாக பக்குவமாக தயாரித்து உட்கொள்வது என்பது அனைவருக்கும் சாத்தியப்படாது. எனவே இதை பற்றி பெரிதாக ஆராய்ந்து கொண்டிருக்காமல் முறையாக கண்டத்திலே வாசியை ஊதி பயிற்சி செய்து வாருங்கள். அப்போது நிச்சயமாக உங்களுக்கு சுழுமுனை கதவத்திலே மனம் குவியும், சுழுமுனை கதவும் திறக்கும் என்று அகத்தியர் குறிப்பிடுகிறார். பாரப்பா ஒன்றும் அற்ற பொருள் என்று என்ன பட்டதுவே ஒன்றாச்சு பரமாய் நின்று, நேரப்பா அது சூல ரூபமாச்சு நேராக பராபரையும் தோணலாச்சு, சீரப்பா சதாசிவன்தான் வெளியாய்த் தோன்றி சேர்ந்த வெளி அதனில் கால் வன்னி தோன்றி, நீரப்பா அதனுள்ளே மனம்தான் தோன்றி நின்றதனால் அண்டபிண்டம் நேர்ந்தது காணே. இங்கே அண்டம் பிண்டம் என்பது எப்படி உருவாகியது என்பதை குறித்து புலத்தியருக்கு மறுபடியும் ஒரு முறை அகத்தியர் விரிவாக எடுத்துச் சொல்லுகிறார். ஒன்றுமே இல்லாத இடம் ஒன்று இருக்கிறது, வெட்டவெளி, சூனியம் என்று சொல்லுவார்களே அது. அந்த சூனியம் என்று அழைக்கப்பட்டதிலே இருந்து ஆகாயம் என்பது உருவாகியது. அது மட்டுமல்ல, அந்த ஆகாயம் என்பது மூன்று கூறுகளாக பிரிந்தது. அந்த மூன்று கூறுகள் ஆக்கல், காத்தல், அழித்தல் என்கிற காரியங்களை நிகழ்த்த வல்லதாக மாறி அமைந்தது. இவற்றையெல்லாம் செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த சக்திக்கு ஒரு பெயர் வைக்க வேண்டும் அல்லவா? அப்படி வைக்கப்பட்ட பெயர்தான் பராபரை அல்லது பராபரம் என்பதாக மாறியிருக்கிறது. அடுத்து சதாசிவம் என்பது வெளியாக தோன்றி வந்தது. அதாவது சூனியமாக இருக்கக்கூடிய வெட்டவெளியாகிய ஆகாயத்திலே பராபரம் என்பது உருவாகியது. அந்த பராபரம் சலித்து ஆண் பெண் தத்துவங்களாக இறங்கி வந்தபோது ஆண் தத்துவம் என்பது சதாசிவம் என்பதாக மாறி அமைந்தது. சேர்ந்த வெளி அதனிலே கால் வன்னி தோன்றியது. அதன் பிறகு சதாசிவம் தோன்றிய அந்த வெட்ட வெளியிலே இருந்து நெருப்பு என்பது உருவாகியது. அந்த நெருப்பிலே இருந்து நீரும், நீரிலே இருந்து நிலமும், நிலத்திலே இருந்து மற்றவையும் உருவாகின என்று அகத்தியர் சொல்லி வருகிறார். அது மட்டுமல்ல, வன்னி என்று அழைக்கப்பட்ட அதிலே இருந்து மனம் தோன்றியது. மனம் தோன்றிய பிறகு அண்டபிண்டங்கள் ஏற்பட்டன என்கிற வார்த்தையை குறிப்பிடுவதை கவனிக்க வேண்டும். வெட்டவெளியாகிய ஆகாயத்திலே இருந்து சதாசிவம் தோன்றியது. அந்த சதாசிவத்திலே இருந்து நெருப்பு என்று தோன்றியது. அந்த நெருப்பை ருத்ரன் என்றும் குறிப்பிடுகிறார்கள். அதிலே இருந்து மனமாகிய விஷ்ணு தோன்றியது என்று குறிப்பிடுகிறார். உள்ளிலே இருப்பதை வெளியிலே இருப்பதோடு ஒப்பிட்டுச் சொல்லுவது என்பது இதற்கு காரணமாகிறது. அண்டத்திலே இருப்பது பிண்டத்திலேயும் என்பதை சொல்லுகிறார்களே, அதுபோல சதாசிவம் என்பது வெட்டவெளி, அதிலே இருந்து தோன்றிய வன்னி என்பது ருத்ரன், ருத்ரனிலே இருந்து மனம் என்பது தோன்றியது. அந்த மனம் என்பது விஷ்ணு என்று கொள்ள வேண்டும். ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் இதை குறித்து தன்னுடைய சித்த வேதத்திலே தெளிவாகவே விளக்கியிருக்கிறார்கள். இதுவரையிலும் நாம் இந்த பூதளத்திலே கண்டு வந்திருந்த மகான்களிலே இத்தனை நுணுக்கமாக அத்தனை சித்தர்களுடைய கருத்துக்களையும் தெளிவாக சொல்லியிருந்த ஒரே மகான் ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள்தான் என்றால் அந்த கருத்து மிகையான கருத்தாகாது.
காணுதற்கு சரியையொடு கிரியை யோகம் கண்டதொரு ஞானமடா நாளும் கேளு. மானுதற்கு லோகத்தோர் வீடு கட்டி மகிழ்வாக கல்மரத்தை செம்பை நாட்டி தானு என புகழ்ந்தாக்கால் சரியையாகும். தகட்டில் செய் சக்கரங்கள் கிரியையாகும். ஊணுதற்கு வாசி கொண்டு உடலில் ஊத உத்தமனே யோகம் என்று உரைத்திட்டேனே. என் மகனே புலத்தியா, இந்த உலகவாசிகள் கல்லாலும் செம்பாலும் மரத்தாலும் மண்ணாலும் பல வகையான உருவங்களை செய்து வைத்து அந்த உருவங்களையே தங்களுடைய கடவுள் என்பதாக கொண்டு வணங்கி வருகிறார்கள். உண்மையிலேயே பார்த்தால் இது எப்படி என்று பார்த்தால், இப்படி செய்யக்கூடிய, அதாவது உருவ வழிபாடுகள் அல்லது அந்த உருவத்திற்கு செய்யக்கூடிய பூசணைகள் ஆகியவற்றையெல்லாம் சரியை என்கிற வார்த்தையிலே சொல்லிவிட முடியும். நான்கு விடயங்கள் இருக்கின்றன. சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்று நான்கு இருக்கிறது. இதிலே சரியை என்பது மிகவும் அடிப்படையாக இருக்கக்கூடிய உருவ வழிபாடு அல்லது ஆலய வழிபாடு என்று ஆகிறது. கிரியை என்பது அந்த எந்திரத்திலே, எந்திர தகடுகளிலே தெய்வத்திற்குண்டான அக்ஷரங்கள் என்பதாக சிலவற்றை எழுதி அதை கொண்டு மந்திர சித்தியை அடைவதற்கான முயற்சியை செய்வது. இது உடலை கொண்டு செய்யக்கூடிய வழிபாட்டு முறைகளிலிருந்து சற்று அப்பாற்பட்டு மந்திர உச்சாடனங்கள் மனதோடு சம்பந்தப்பட்டு போகிறது. ஆனால் இது மட்டும் போகுமா என்றால் போதாது. அதற்கு அடுத்தபடியாக யோகம் என்பது நடந்தாக வேண்டும். அந்த யோகம் என்றால் என்ன? சேர்க்கை. எதை எதோடு சேர்ப்பது? மனதை ஜீவனோடு சேர்ப்பது. மனதை ஜீவனோடு சேர்ப்பதற்கு என்ன செய்ய வேண்டும்? வாசி கொண்டு இந்த உடலிலே கண்டத்தின் வழியாக ஊத வேண்டும். அப்படி ஊதக்கூடிய அந்த ஊதல் முறைக்கு யோகம் என்று பெயர். இப்படியாக நம்முடைய உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய ஜீவன் என்பது சதாசிவமாக இருக்க, அதிலிருந்து வெளிப்பட்டு வந்த ஆற்றல் ருத்ரனாக இருக்க, அந்த ருத்ரனிலிருந்து வெளிப்பட்டு வந்த ஜீவசக்தியாகிய வாயுவின் ஒரு கூறு மனமாக இருக்க, அந்த மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்கிற நான்கு நிலைகளை எடுக்க, இப்படியாக விருத்தியாகி இந்த உலகம் என்பது சிருஷ்டியாகிறது. எந்த வகையிலே அது படிப்படியாக கீழே இறங்கி வந்ததோ அந்த வகையிலே அதே பாதையிலேயே அதை திருப்பிச் செலுத்த வேண்டும். அப்படி செலுத்துவதற்கு யோகம் என்று பெயர். அதாவது ஜீவனை விட்டு வெளியேறி வந்த மனதை சரியான பக்குவமான பயிற்சிகளின் மூலமாக மறுபடியும் ஜீவனுக்குள்ளேயே கொண்டு போய் சேர்ப்பது என்பது யோகம். இந்த யோகத்தின் முடிவாக நமக்கு கிடைக்கக்கூடியது ஞானம் என்பதாக இருக்கிறது. இது பற்றியே எண்ணற்ற பாடல்களிலே சித்தர் பெருமக்கள் சொல்லிவிட்டார்கள். அகத்திய மாமுனிவரும் பல பாடல்கள் வழியாக புலத்தியருக்கு சொல்லிவிட்டார். மேலும் திரும்ப திரும்ப ஒரே விடயத்தை சொல்லுவதற்கு காரணம் இந்த விடயத்திலே குழப்பமோ தடுமாற்றமோ ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதற்காகத்தான். சித்தர் பெருமக்களுடைய பாடல்கள் ஒரே கருத்தை கொண்டிருந்தாலும் கூட அவ்வப்போது ஆங்காங்கே சென்றிருந்து அவர்கள் செய்த உபதேசங்கள் என்பது நூல்களாக தொகுக்கப்பட்டிருக்கின்றன என்று இவற்றை கொள்ள வேண்டும்.
ஒரு சிறந்த பட்டிமன்ற பேச்சாளர் இருப்பதாக வைத்துக் கொள்வோம். ஒரு நாள் ஒரு மேடையிலே ஒரு விடயத்தை குறித்து பேசுகிறார். மறுநாள் அவருக்கு பேசுவதற்கு வேறு கருத்து இல்லாது போய்விட்டால் தான் பேசிய அதே கருத்தையே மற்றொரு ஊரிலே மற்றொரு மாநாட்டிலே பேசுகிறார். இரண்டு இடங்களுக்கும் சென்றவர் இதையே தானே கடந்த ஊரிலேயும் பேசினார், அதையே இங்கே மறுபடியும் பேசுகிறாரே என்று எண்ணத் தோன்றும். அதுபோல இங்கே சித்தர் பெருமக்கள் தாங்கள் சொல்ல வந்த கருத்துக்களை தாங்கள் பயணப்பட்டு சென்ற பகுதிகளிலே இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் திரும்ப திரும்ப எடுத்துச் சொல்லி வந்தார்கள். ஆங்காங்கே அந்தந்த பகுதிகளிலே வாழ்ந்திருந்த மக்கள் அவற்றை குறித்து வைத்தார்கள். அப்படி குறித்து வைத்த குறிப்புகள் ஆங்காங்கே கிடைக்கின்ற காரணத்தால் தான் இத்தனை விதமான பாடல்கள் இருப்பதாக நமக்கு தோன்றுகிறது. ஆனால் இவற்றையெல்லாம் ஒப்பிட்டு பார்க்க வேண்டிய அவசியம் ஏன் ஏற்படுகிறது என்று பார்த்தால், ஒருவர் சொல்லிய கருத்தை நாம் உடன்படுவது இல்லை. அவர் பொய் சொல்லி இருக்கக்கூடும், அவர் தவறாக சொல்லி இருக்கக்கூடும் என்றெல்லாம் வாதம் செய்யக்கூடும். ஏனென்றால் நாம் மனிதர்கள் அல்லவா, அறிவாளிகள் அல்லவா, எதையுமே ஆராய்ந்து பார்க்காமல் ஒப்புக்கொள்ள மாட்டோம். அப்படியே பலரும் சொல்லியிருந்தாலும் கூட கூடி பேசியவர்கள் ஒரு விடயத்தை சொல்லுகிறார்கள் என்று அதிலேயும் குறை சொல்லுவதற்கான நிலையும் கூட மனிதர்களுக்கு இருக்கத்தான் செய்கிறது. எனவேதான் இத்தனை விதமான இத்தனை ஊர்களிலிருந்து தொகுக்கப்பட்ட சித்தர் பெருமக்களின் நூல்களை எல்லாம் வாசித்து பார்த்து அவற்றிலே சொல்லியிருந்த கருத்துக்களை எல்லாம் ஒப்பிட்டு பார்த்து, ஓஹோ இது உண்மைதான் என்பதை நாம் ஒப்புக்கொள்வோம் என்பதற்காகவே இத்தனை நூல்களை நாம் வாசிக்க வேண்டியிருக்கிறது என்பதை இங்கே சொல்ல வேண்டியிருக்கிறது. அடுத்த பதிவிலே அகத்தியர் பெருமான் சொல்லக்கூடிய மேலதிக கருத்துக்களை தொடர்ந்து பார்க்கலாம். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.